இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு 9025912345, 9445956789.
மார்னிங் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணோன்னு எல்லாத்தோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையும் ஒரு போஸ்டர் மட்டும்தான் the most awaited post அப்படி கூட சொல்லலாம். இப்போ சோஷியல் மீடியாவை பயங்கரமா ரூல் பண்ணிட்டு இருக்க அந்த போஸ்டர். எஸ், நான் எதை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும் நினைக்கிறேன். darbar அப்படிங்கிற டைட்டிலோட இப்போ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. The most expected poster and கண்டிப்பா எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் ஜாஸ்தி படுத்திடுச்சு அந்த போஸ்டர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தை AR Murugadoss வந்து டைரக்ட் பண்றாங்க. இந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்றாங்க. அண்ட் சந்தோஷ் இந்த படத்துக்கு 27 இயர்ஸ் கழிச்சு சினிமாட்டோகிராஃபி பண்றாங்க. அண்ட் ரொம்ப வருடம் கழிச்சு நம்ம தலைவர் வந்து போலீஸ் வேடத்துல வரப்போறாரு. அண்ட் எஸ், எல்லாத்துக்குமே தெரியும், பேட்ட படத்துல சூப்பர் டூப்பரா மியூசிக் போட்ட நம்ம அனிருத் தான் இந்த படத்துக்கும் இசையமைக்கிறாங்க. ஸோ இந்த படத்துல நயன்தாரா வந்து நம்ம தலைவர் கூட ஜோடி சேர போறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் போஸ்டர் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அப்படியே நமக்கு கன்வே பண்ணுது. போஸ்டர்ல நம்ம தலைவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான சிரிப்போட அப்படியே இருக்காரு. அவர் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் டாக் இருக்கு, ரைஃபிள் இருக்கு, அப்புறம் போலீஸ் யூனிஃபார்மோட பெல்ட் இருக்கு, காஷன் அப்படிங்கிறது இருக்கு. அண்ட் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம போஸ்டரே வந்து நமக்கு கன்வே பண்ணுது. அது மட்டும் இல்லாம போஸ்டர்ல ஒரு கோட்ஸ் கூட இருக்கு. You decide whether I want to be good, bad or worse அப்படின்னு சொல்லியிருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ முடிவு பண்ணு, உனக்கு நான் வந்து நல்லவனா கெட்டவனா இல்ல ரொம்ப கெட்டவனா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டயலாக் வந்து கண்டிப்பா தலைவர் வந்து பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அண்ட் இது ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதுல போலீஸா வேற வராரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து சூப்பரான விஷயங்களா இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்க இந்த போஸ்ட் வந்து கண்டிப்பா பார்த்துருப்பீங்க, லைக் பண்ணிருப்பீங்க, ஷேர் பண்ணிருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த போஸ்ட் எவ்வளவு பிடிச்சதோ அதெல்லாம் வந்து இந்த கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க.
அண்ட் கலக்கல் சினிமாஸ் விஷயம் எல்லாம் டாங்க தெரியுங்க. Until then, Tata Bye bye, take care from Swathi Krishnan.